Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். சக்தி பீடங்கள் பகுதியில் நாம் தொடர்ந்து நிறைய தேவியின் அற்புதமான பல திருத்தலங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்தியா முழுக்க மட்டுமின்றி நேபாளத்திலும் பாகிஸ்தானிலும் இலங்கையிலும் கூட சக்தி பீடங்கள் இருக்கின்றன. அந்த கோவில்களை பற்றிலாம் இந்த பகுதியில் நான் உங்களுக்கு நிறையவே சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சக்தி பீடம் தேவி காயத்ரி சக்தி பீடம். ராஜஸ்தானில் புஷ்கர் அப்படின்ற இடத்துல மணிபந்த் அப்படின்ற இடத்துல தான் இந்த கோவில் இருக்கு. காயத்ரி சக்தி பீடம் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல இருக்கு. புஷ்கர் மணிபந்த் அப்படின்ற இடத்துல தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பைரவருக்கு சர்வானந்தர் என்பது திருநாமம். எல்லா சக்தி பீடத்துக்கும் ஒரு பைரவர் தான் காவல் தெய்வம். அந்த பைரவருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு திருநாமம் உண்டு. இங்க இருக்கக்கூடிய பைரவரினுடைய திருநாமம் சர்வானந்தர். இங்கே அம்பிகை எப்படி காட்சி தருகிறாள் தெரியுமா? அறிவை தரக்கூடியவளாக சரஸ்வதியின் அம்சமாக காட்சி தருகிறாள். அம்பாள் பல இடங்கள்ல பல வரங்களை கொடுப்பவளாக இருக்கிறாள். சக்தி பீடங்கள் பகுதியில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கோவிலுக்கு போனா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், செல்வ வளம் சேரும். இந்த கோவிலுக்கு போனா எதிரிகளை வெல்லலாம், துர்க்கையின் அம்சமாக இருக்கிறாள். இந்த கோவிலுக்கு போனா குழந்தை வரம் கிடைக்கும், இந்த கோவிலுக்கு போனா கடன் சுமை தீரும். இப்படி சக்தி பீடங்கள் பகுதியிலேயே ஒவ்வொரு கோவிலுக்கும் போனா என்ன பலன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? இங்க அம்பிகை அறிவை தருபவளாக, ஞானத்தை தருபவளாக சரஸ்வதியின் அம்சமாக இருக்கிறாள். காயத்ரி தேவியாக இருக்கிறாள். மந்திரங்களில் மிக மிக உயர்வானது காயத்ரி மந்திரம். காயத்ரிக்கு நிகரான மந்திரம் இல்லை என்று சொல்வார்கள். அவ்வளவு சக்தி அந்த காயத்ரி மந்திரத்துக்கு. இந்த சக்தி பீடத்துக்கு யாராவது போனீங்கன்னா, ராஜஸ்தான்ல புஷ்கர்ல இருக்கக்கூடிய காயத்ரி சக்தி பீடத்துக்கு யாராவது போனீங்கன்னா, அங்க உட்கார்ந்து நம்ம காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணுனா அதனுடைய பலன் என்பது பல மடங்கு பல மடங்கு அதிகம். பொதுவாகவே மந்திர உச்சாடனம் செய்யும் போது அந்த நீர்நிலைகளுக்கு பக்கத்துல உட்காந்து, இப்போ கடல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கடல் அங்கிருந்து பக்கத்துல இருந்து நம்ம சொன்னோம்னா, அல்லது ஆறு ஓடுகிற நீர்நிலை ஆறு பக்கத்துல இருந்து சொன்னோம்னா, அல்லது மலை உச்சியில இருந்து சொன்னோம்னா அதுக்கெல்லாம் பலன் உண்டு, பல மடங்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரி காயத்ரி மந்திரத்தை இந்த சக்தி பீடத்தில் அமர்ந்து நாம் உச்சாடனம் செய்தால் பல பல நன்மைகளை பெறலாம் என்பது நம்பிக்கை. நீங்க அந்த கோவிலுக்கு போகும்போது போனோமா, அம்பாளை பார்த்தோமா, வந்தோமான்னு இல்லாம அங்க உட்காந்து காயத்ரி மந்திரத்தை உங்களால எவ்வளவு தடவை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்க. அதுக்காக தான் இந்த பதிவு Vishwam Visualsல ஏன் பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில நம்ம தேவார தலங்கள் பத்தி சொல்றோம், சக்தி பீடங்கள் பகுதியில சக்தி பீடங்களை பத்தி சொல்றோம்னா அந்த கோவில்ல என்ன சிறப்புன்னு நாம போகும்போது தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு பண்ணணும். அதுக்காக தான் மந்திரங்களில் உயர்வானது காயத்ரி. அந்த காயத்ரி மந்திரத்தை உச்சாடனம் செய்வதற்கான சக்தி பீடம் தான் இந்த சக்தி பீடம். இந்த கோவில்ல புஷ்கர் மேளா அப்படின்ற ஒரு திருவிழா நடக்கும். சில சக்தி பீடங்கள்ல விமர்சையா சில விசேஷங்கள் நடக்கும் இல்லையா, விழாக்கள் நடக்கும். இப்போ மீனாட்சின்னு பாருங்க, மீனாட்சி அம்மன் கோயில எப்பவுமே விசேஷம்தான். அதுலயும் ரொம்ப விசேஷம்னா என்னது, மீனாட்சி திருக்கல்யாணம். அதே மாதிரி தான் இந்த கோவில புஷ்கர் மேளா என்கிற திருவிழா ரொம்ப ரொம்ப விமர்சையா நடக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போது ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த தேவி காயத்ரி சக்தி பீடத்துக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. ஞானத்தை தரக்கூடியவளாக, அறிவை தரக்கூடியவளாக அம்பிகை இங்கே அருள்பாலிக்கிறாள். அவளுடைய அருளால் நம் எல்லோருக்கும் ஞானம் கிட்டட்டும். இதே போல ஒரு சக்தி பீடத்தோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.